ஹலோ மக்களை, உங்களை Tamilan forty K அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ யா நம்ம போன எபிசோடில் பார்த்த மாதிரி தான் வார் இன் ஹெவன்ஸை பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வார் இன் ஹெவன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா சுமார் அறுபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்னு சொல்லலாம். மிகப்பெரிய போர். இது வரைக்கும் வார் ஹேமர் பார்த்திராத ஒரு பெரிய சைஸான போர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் நடந்த லைஃப் லாஸ், இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கை எல்லாமே மிகப்பெரிய ஸ்கேல் இருந்துச்சு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தில் மென்ஷன் பண்ணுவோம். அதாவது இப்போ கரண்ட், அதாவது இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து மனுஷன் இங்கே கிடையவே கிடையாது, அது இனி உருவாகவே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி நடந்த பெரிய போரை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் இந்த war in heavens. So war in ஹெவன்ஸில் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ரோன்டியருங்கிற ஒரு இனத்துல இருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ரோன்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், they are in Egyptian style technological based ஸ்பீசிஸ்ன்னு சொல்லலாம். பீஸ்ஃபுல்லாக தான் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு இனமாக தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய பிளானட் பக்கத்தில் இருந்த ஜைஜாண்டிக் ஸ்டார் ரேடியேஷன் அதிக அளவில் ப்ரொடியூஸ் பண்ணனால அவங்களுக்கு வந்து ரேடியேஷன் சிக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. கதிர்வீச்சினால் உருவான நோயினால் அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க இனமே சீக்கிரம் செத்துட்டுருச்சு. பல பேர் வந்து தன்னுடைய இளமையை தாண்டி கூட போக முடியாத நிலைமையில இருந்தாங்க. அந்த பிளானட்லேருந்து வேறு வழி இல்லாமல் வேற ஒரு பிளானட்டை தேடி கிளம்பி போயிட்டாங்க. ஸ்பேஸ் ட்ராவலை மேற்கொண்டு அங்கேருந்து இன்னொரு பிளானட்டுக்கு போய் காலனைஸ் பண்ணி வெற்றிகரமாக வாழ ஆரம்பித்த போது தான் அவங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரிய வந்துச்சு. ரேடியேஷன் சிக்னஸ் அவங்களோட பிளானட்லேருந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சுங்கிற மாதிரி தான். ஏன்னா ரேடியேஷன்னா உங்களுக்கே தெரியும், கதிர்வீச்சு நம்மளுடைய டிஎன்ஏவே டோட்டலாக ஆல்டர் பண்ணிடும். ஸோ அந்த நெக்ரான்ஸ் அவங்களுடைய டிஎன்ஏவே டோட்டலாக ஆல்டர் ஆனதுனால இப்போ அந்த ரேடியேஷன் சிக்னஸ் அவங்களுடைய பரம்பரை பரம்பரை அடுத்தடுத்த தலைமுறைக்கே வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாத, நம்ம இனமே அழிய போதாங்கிற பயத்தில் இருந்த போது தான் அவங்க ஓல்டு ஒன்ஸுங்கிற இன்னொரு ஏலியன் ரேஸை வந்து மீட் பண்ணாங்க. அவங்க எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா லிட்டரலாக அவங்க காட்ஸ் மாதிரி பீயிங்ஸ் தான் பார்த்துக்கோங்க. எதனாலனா அவங்க வேறு வேறு பிளானட்ஸில் போய் லைஃப் சீடுங்கிற விஷயத்தை போடுவாங்க. அதாவது ஒரு உயிர் உருவாகிறதுக்கு சிங்கிள் செல்லேருந்து வரணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சிங்கிள் செல்லை போட்டதே இவங்களாக தான் இருப்பாங்க. இப்பேற்பட்ட ஒரு டெக்னாலஜியை பீக் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட இம்மோர்டாலிட்டி, சாகா வரத்துக்கான டெக்னாலஜி அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஸோ இந்த டெக்னாலஜியை வந்து நம்ம நெக்ரான்டியரை வந்து காலில் விழுந்து கெஞ்சி கேட்டாங்க, எங்களுக்கு அந்த சாகா வரத்தை கொடுங்க, எங்கள் இனம் அழிஞ்சிட்ருக்கு, நாங்கள் யாருமே சாக விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப கெஞ்சினாங்க. ஆனால் அந்த ஓல்டு ஒன்ஸ் இவங்களை பார்த்து, உங்களுடைய விதி உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் எதுவுமே இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கையை வந்து நிராகரிச்சிட்டாங்க. கடுப்பான நெக்ரான்ஸ் என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிலைமையில இருக்கிற இந்த நெக்ரான்ஸ் அவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஒரு சிவில் வார்னே சொல்லலாம். தேவையே இல்லாத ஒரு வெறுப்பு, பயத்தில் உருவான ஒரு கடுப்புன்னு கூட சொல்லலாம். ரைமிங்க பேசுகிறேன்னு நினைக்கிறேன். யா ஸோ இந்த வெறுப்பு கடுப்புகிறதுனால அவங்களுக்குள்ளே வந்து உருவான சிவில் வாரில் வந்து நிறைய பேர் சாக ஆரம்பித்தாங்க. ஆனாலும் இந்த இடத்துல மொத்தமாகவே அழிஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற பயத்தில் இருந்தபோது தான் அந்த சைலண்ட் கிங் என்ன சொன்னார்னா, அதாவது நெக்ரான்டியஸோடைய தலைவர் சைலண்ட் கிங் இந்த மொத்த வெறுப்பையும் ஓல்டு ஒன்ஸை பார்த்து திருப்பி விட்டார். ஸோ அந்த டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக இருக்கிற அந்த இனத்துக்கு அகேன்ஸ்டாக இந்த நெக்ரான்டியஸ் இவ்வளோ டேமேஜான கண்டிஷனில் இவ்வளோ நோய்வாய்ப்பட்ட நிலைமையில் இருக்கிற இந்த நெக்ரான்டியா அவங்கள்ட்ட இருக்க கரண்ட் டெக்னாலஜியை வச்சு போர் புரிஞ்சாங்க. அந்த போரில் வந்து நெக்ரான்டியஸ் சைடு தான் பயங்கரமான அடிகள் விழுந்துச்சு.
நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் எல்லாமே போச்சு அப்படிங்கிற நிலைமையில் இருந்தபோது தான் அவங்க இன்னொன்னையும் சந்திச்சாங்க. அவங்களோட நெக்ரான்டியர் சயின்டிஸ்ட் வந்து இந்த ஸ்பேஸில் வந்து வெறும் எனர்ஜிக்கல் ஃபார்மில் இருந்த ஒரு வகையான பீயிங்கை கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஒரு உயிரினம் தான், ஆனால் அதுக்கு உடல் கிடையாது, அது ஒரு ஜஸ்ட் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியாக தான் இருக்குது. கெட்டான்ஸுங்கிற ஒரு இனத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த கெட்டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்டார்ஸை பார்த்தாலும் சரி, ஏதாவது எனர்ஜி சோர்ஸ் மாதிரி பார்த்தாலும் அதை அப்படியே கன்சியூம் பண்ணிடுங்க. லிட்டரலாக ஸ்டார் சக்கிங் வேம்பயர்னு சொல்லலாம். வேம்பயர்ஸ்னால் ரத்தம் தான் உரியும், ஆனால் இதுக்கு வந்து ஸ்டார்ஸோட எனர்ஜி உரிதுன்னு அந்த மாதிரி. கெட்டான்ஸுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபார்ம் கிடையாது. ஸோ இந்த நெக்ரான்டியர் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் பாடி எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு ஃபிசிக்கல் பாடியை வந்து கிரியேட் பண்ணாங்க. இந்த ஃபிசிக்கல் பாடியில் அந்த கெட்டானை உள்ளே இறக்கினாங்க. ஸோ உள்ளே வந்தோடனே அவங்கள பார்த்து சொன்னாங்க, நான் தான் த மெசஞ்சர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுத்தாங்க. இந்த மெசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. அந்த ஓல்டு ஒன்ஸ் உங்களோட எதிரி தானே, எங்களுக்கும் அவன் எதிரி தான், எதிரிக்கு எதிரி நண்பன், நான் உங்களுக்கு தர சாகா வரத்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நெக்ரான்டியர்ஸ்க்கு வந்து சாகா வரத்தை கொடுத்தாங்க. அது ஒரு சாதாரண வரம் கிடையாதுங்க. அவங்களுடைய உடல்களை வந்து பயோ டிரான்ஸ்ஃபரன்ஸுங்கிற பேரில் மெமரியை மட்டுமே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அவங்க பாடியை ஒரு பயோ டிரான்ஸ்ஃபரன்ஸ் சேம்பருங்கிற நெருப்பு சட்டினே சொல்லலாம், அதுக்குள்ளே போட்டு மொத்தமாக எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்த நெக்ரோ டெர்மிஸுங்கிற ஒரு இரும்பு, அதாவது காயம் போட்டுச்சுன்னா தானாக சரியாகக்கூடிய ஒரு இரும்பு தான் அந்த நெக்ரோ டெர்மிஸ்ங்கிறது. அதை வச்சு உருவாக்கின பாடியில் வந்து அவங்களோட மெமரிஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. அந்த இடத்துல அன்னைக்கு அந்த இனத்தில் இருக்கிற மொத்த பேருமே அதில் விழுந்து எரிஞ்சு சாம்பலானாங்க. அன்னைக்கு நெக்ரான்டியருங்கிற இனம் அழிஞ்சு போச்சு, இனிமேல் நெக்ரான்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறத அந்த இடத்துல அவங்க தெரிவிச்சாங்க. அந்த கெட்டான்ஸ் வந்து ஒரு காட் லைக் பீயிங்ஸ் தான். Yes, they're also gods. So இந்த பீயிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நெக்ரான்ஸ்க்கு வந்து ஆலைடாக இருக்குது. அதாவது நெக்ரான்ஸ்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறனால, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல முடியாது, ஒரு வகையான பார்ட்னர்ஷிப். அந்த ஓல்டு ஒன்ஸை போட்டு தள்ளுறதுக்காக இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த இடத்துல ஃபைட் நடக்கும்போது ஓல்டு ஒன்ஸ் வந்து இன்னொரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. Because அவங்களாலேயே தொடர்ந்து போர் புரிய முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும், லைஃப் சீரை போடணும், பல வேலைகள் இருக்குது. ஸோ இவங்களுக்கு அகேன்ஸ்டாக போர் புரியறதுக்காக இரண்டு இனத்தை உருவாக்கினாங்க. ஒன்று வந்து க்ராக்ஸுங்கிற ஒரு பயங்கரமான ப்ரூட் ஃபோர்ஸ், அதாவது பய பலத்தை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு இனம்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வார்ப்புங்கிற அந்த விஷயத்துலேருந்து சக்திகளை பயன்படுத்தி சைக்கிக் எனர்ஜி யூஸ் பண்ணி ரியாலிட்டியவே மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி ஒரு இனத்தை உருவாக்கினாங்க. இந்த இரண்டு இனத்துக்கு அகேன்ஸ்டாகவும் இப்போ இந்த நெக்ரான்ஸ் புதுசாக இந்த மாதிரி மாறி இருக்க இந்த நெக்ரான்ஸ் வந்து போர் புரிஞ்சாங்க. இந்த போர் வந்து எந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்கேல் இருந்துச்சுன்னா, நடுவில் கிராஸ் ஃபயர், அதாவது இப்போது ரெண்டு பேரும் ஃபைட் நடந்ததுக்கு போக நடுவில் நம்ம போனால் நம்மளுக்கு குண்டடி விழும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிராஸ் ஃபயரில் மாட்டின பிளானட்ஸில் இருந்த சிவிலைசேஷனே அழிஞ்சு போச்சு. பல பல மக்கள் இருந்தாங்க அந்த டைமில். அவங்க யாழ் அதாவது வேறு வேறு இன மக்கள், லிட்டரலாக ஏலியன்ஸ் அந்த மாதிரி, அவங்க எல்லாருமே அடையாளமே இல்லாமல் அழிஞ்சு போனாங்க. இந்த கெட்டான்ஸுங்கிறவங்க வந்து இந்த நெக்ரான்ஸோடைய கூட ஜாயின் பண்ணி இந்த மாதிரி தாக்குதல் நடத்தின போது எதுவுமே செய்ய முடியல. ஆனால் ரெண்டு பேர் சைடிலும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு.
இந்த இடத்துல வார்ப்புங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். வார்ப்புங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இம்மேட்டீரியம்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வேற ஒரு டைமென்ஷன் மாதிரியும் சொல்லலாம். இந்த ரியல் வேர்ல்டு, அதாவது நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்மளால் கையில் எடுக்க முடியும், டச் பண்ண முடியும், ஃபீல் பண்ண முடியும். எல்லாத்துக்குமே ஒரு உடல் இருக்குது, ஒரு மிஷின், ஏதாவது ஏதோ ஒரு சோர்ஸில் நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. ஃபிசிக்கலாகவே நம்ம எல்லாருமே இருக்கும். அந்த இம்மீட்டேரியம், அதாவது அந்த வார்ப்புங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் எனர்ஜியாலே உருவாக்கப்பட்ட ஒரு இடம்னே சொல்லலாம். அதாவது அங்கே வந்து ஃபிசிக்ஸோட எந்த லாஸுமே அப்ளை ஆகாது. அது சு முழுக்க முழுக்க சக்திகள் மட்டும்தான். இந்த சக்திகளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து அது கண்ட்ரோல்டாக இருக்கிற ஃபார்மில் இருக்கிறது தான் இந்த ஃபிசிக்கல் ஃபார்முங்கிறது நம்ம இருக்கிற இடத்துமே இருக்குது. ஸோ இதோடைய அன்கண்ட்ரோல்டு வேர்ஷன் ஆஃப் இடம் தான் அந்த வார்ப்புங்கிறதுன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் செத்தவங்க போக போகிற ஒரு இடமும் அதுதான் அப்படிங்கிறதும் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த வார்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த போரில் செத்து போனவங்களுடைய சோல்ஸ் எல்லாமே சுனாமி மாதிரி கிளம்பிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இறந்தவங்க சோல்ஸ் எல்லாமே அங்கே தான் போகுதுன்னா அப்போ பார்த்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இந்த சோல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கோவத்தோடையோ ரொம்ப வெறியோடையோ இருந்தனால அந்த இடத்துல வந்து லிட்டரலாக ஒரு குழப்பமே உருவாச்சுன்னு சொல்லலாம், ஒரு கேயாஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த வார்ப்புங்கிறது வந்து ஒரு மாதிரி அன்ஸ்டேபிள் ஆக ஆரம்பிச்சுது. இந்த நேரமையில் இந்த வார்ப்பை வந்து பயன்படுத்துகிற இந்த எல்டார்ஸுங்கிற இனம் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்ப்புலேருந்து எடுக்கிற அந்த சக்தியை பயன்படுத்தி தான் வந்து ரியாலிட்டியை மேனிப்புலேட் பண்ணுறாங்க. ஏன்னா வார்ப்புங்கிறது இந்த பியூர் சைக்கிக் எனர்ஜி மட்டும்தான். அந்த இடத்துலேருந்து எடுக்கிற சக்திகளை பயன்படுத்தி இவங்க வந்து கையில் இருக்கிற பாறையை வந்து எரிமலை குழம்பாகவோ இல்லாட்டி அந்த குழம்பு வந்து ஐஸ் ஆகவும் இல்லாட்டி அந்த ஐஸை வந்து அடுத்தது பவுடர் ஆகும், அந்த பவுடரை வந்து டைமண்ட் ஆகும், அந்த மாதிரி எதுவாக வேணாலும் மாற்ற முடியும். ரியாலிட்டியை கண்ட்ரோல் பண்ணுற சக்தி அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இதே நேரம் பார்த்து தான் நம்ம வந்து நெக்ரான்ஸ் வந்து இன்னொரு விஷயத்துக்கு கூட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிளாக் ஸ்டோன் மெட்டீரியலுங்கிற ஒரு மெட்டீரியல் கூட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிளாக் ஸ்டோன் மெட்டீரியலோட பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த வார்ப்பில் இந்த சக்தியை எடுத்து ரியாலிட்டியை மேனிப்புலேட் பண்ணுற அந்த எல்டார்ஸ், அந்த சக்தியை வந்து நல்லிஃபை பண்ணுற பவர் இந்த பிளாக் ஸ்டோன் கிட்ட இருந்துச்சு. இதை வந்து வேறு வேறு பிளானட்ஸில் வந்து ஒரு பில்லர் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அது வந்து ஃபியூச்சரில் வந்து பிளாக் ஸ்டோன் பிளேயன்ஸ்னு சொல்லுவாங்க. பட் அதை பற்றி நம்ம இப்போ அந்த அளவுக்கு பார்க்க வேண்டாம் இப்போ. ஆனால் இந்த பில்லர்ஸ் எதுக்காக வைக்கிறாங்கன்னா இந்த எல்டார்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணும்போது அவங்க சைக்கிக் எனர்ஜியை வந்து நல்லிஃபை பண்ணுறதுக்காக இந்த பிளாக் ஸ்டோன்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த போர் எல்லாமே நடந்துட்டு இருக்க இன்னொரு சமயத்திலே வந்து இந்த நெக்ரான்ஸ்க்கு வந்து இன்னொரு திடுக்குனும் செய்தி தெரிய வந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லா நெக்ரான்ஸுமே வந்து இம்மோர்டாலிட்டி ரீச் பண்ணிட்டாங்க தான். ஆனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று எம்டியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அவங்களுடைய சோல்ங்கிறது அவங்கள்ட்ட இல்லைங்கிறது. எல்லா செத்த சோலுமே வந்து அந்த இம்மீட்டேரியம், அதாவது அந்த வார்ப்புக்கு தான் போகும்னு சொல்லுவாங்க. பட் அந்த வார்ப்புக்கும் போல இவங்க பாடியிலையும் இல்லை, அந்த சோல் எல்லாமே எங்கே போச்சு? அப்புறம் தான் அது உண்மையை வெளியே வந்துச்சு. அவங்க முன்னாடி தோன்றிய அந்த கட்டான் பேர் வந்து த மெசஞ்சர் கிடையாது, த டிசீவர். இவன் இவங்களை ஏமாற்றி இவங்க பாடியை எரிச்சு இவங்க மொத்த சோலையுமே கன்சியூம் பண்ணிட்டாங்கிறது அப்போ தான் இவங்களுக்கு தெரிய வந்துச்சு. கோவம் அடைஞ்ச நெக்ரான்ஸ் காடா பார்த்த அந்த கெட்டான் அந்த மெசஞ்சருங்கிறவனை பல மில்லியன் பீசஸாக ஷார்ட்ஸாக செதறடிச்சாங்க. அந்த ஷார்ட்ஸை அதுக்கப்புறம் ஒரு கேட்டகாம்ஸ், ஒரு பிரமிட் மாதிரி இருக்கிற ஷேப்புக்குள்ளே இருக்கிற ஒரு டெக்னாலஜிக்குள்ளே அடைச்சி வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஷார்ட்ஸையே பயன்படுத்தி அவங்க கையில் இருக்கிற ஆயுதங்களில் வந்து பவர் அப் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த க்ராக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அயன்மேனுக்கு, ஐ மீன் ஹல்க்குக்கு வந்து அயன்மேன் சூட் போட்டால் எந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கிற ஒரு ப்ரூட்டிஷான ஒரு ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப சக்தியோடையும் ரொம்ப டெக்னாலஜியோடையும் இருக்கிற ஒரு எல்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிக் எனர்ஜியை பயன்படுத்த, அதாவது வார்ப்பில் அந்த எனர்ஜியை பயன்படுத்தக்கூடிய ஒரு இனம். இப்போ இந்த இடத்துல நடந்த போரில் வந்து பல பேர் செத்தாங்க, கிட்டத்தட்ட பில்லியன்ஸில் செத்தாங்க. அந்த கணக்கு வந்து கவுண்டே பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு மரணத்தை ஃபேஸ் பண்ணும்போது அந்த வார்ப்பில் வந்து ஓவர் ஃபிளட் ஆனதுனால என்னாச்சு, இந்த சைக்கிக் எனர்ஜியை பயன்படுத்துகிற அந்த எல்டார்ஸோடைய பவர்ஸ்னால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியோட குட்டி குட்டியாக ஹோல்ஸ் விழுக ஆரம்பிச்சிது. இந்த ஹோல்ஸ் வந்து அந்த அந்த டைமென்ஷன், அதாவது அந்த வார்ப்புங்கிற டைமென்ஷனுக்கும் நம்ம டைமென்ஷனுக்கும் இடையில இருக்கிற அந்த லைனை வந்து தின்னிங் பண்ணி விட்டுருச்சு. ஸோ அந்த வார்ப்புலேருந்து அந்த வார்ப்புங்கிற விஷயத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் எல்லாமே இந்த negative emotions and feelings and பவர்ஸ்னால ஒரு மாதிரி கரப்டாக மியூட்டேட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த க்ரீச்சர்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் அங்கே அந்த போர்ட்டல் மாதிரி, ஐ மீன் ஓப்பன் பண்ண அந்த ஹோல்ஸ் வழியாக ரியாலிட்டிக்குள்ளே, அதாவது நம்ம இருக்கிற இந்த மெட்டீரியல் பிளேனுக்குள்ளே வாழ ஆரம்பிச்சது. அதனால் உருவானது தான் இந்த என்ஸ்லேவர் பிளேகுங்கிறது. இது அதாவது அந்த க்ரீச்சர்ஸை வந்து என்ஸ்லேவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த க்ரீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் உயிரோடு இருக்கோ அது எல்லாத்தையுமே கன்சியூம் பண்ணும், யாரையுமே விடாது. நகர்ற எதுவாக இருந்தாலும் அதுக்கு உணவு தான். அந்த மாதிரி பர்டிகுலராக அந்த அந்த ஓல்டு ஒன்ஸை டார்கெட் பண்ணி கன்சியூம் பண்ணுச்சுங்க. லிட்டரலாக எந்த அளவுக்குன்னா அந்த ஓல்டு ஒன்ஸோட இனமே அழிஞ்சு போச்சு. ஸோ இந்த நிலைமையில இருக்கும்போது மிகப்பெரிய அடி வாங்கின இரண்டு பக்கத்துலேயும் வந்து இந்த என்ஸ்லேவர் பிளேகு பரவ ஆரம்பிச்சது. இப்போ என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிலைமை நம்ம இருந்தோம்னா நம்மளோட இனம் தோத்துருங்கிற நினைப்பு நமக்கு வந்த உடனே சைலண்ட் கிங், அதாவது நெக்ரான்ஸோடைய தலைவரான அந்த சைலண்ட் கிங் என்ன சொன்னாருன்னா, அவங்களுடைய ஹோம் பிளானட்ஸில் இருக்கிற கேட்டகாம்ஸில் போயிட்டு நம்ம வந்து ஒரு கிரயோஜெனிக் ஸ்லீப்பில் போயிடலாம், அதாவது டைமர் வச்சுட்டு படுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அறுபது மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் தான் இனிமேல் திரும்பி இந்த ஐ மீன் அறுபது பில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் எந்திரிக்கிற மாதிரி டைமர் வச்சுட்டு அவங்க தூங்க போயிட்டாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க இந்த ஸ்லீப்பில் இருக்கும்போது அவங்களுடைய அதே ஸ்டேபிளான நிலைமையில தான் இருப்பாங்க. கிரயோஜெனிக் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, ஸ்பேஸ் ட்ராவல் பண்ணுற படத்துலலாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி இந்த பிளேக் வந்து எல்லாருமே கொன்னக்கப்புறம் வேறு மட் சில இனங்கள் மட்டும் தான் உயிரோடு இருந்துச்சுனாலும் நம்ம கிட்ட இருக்க டெக்னாலஜியை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அது அந்த நெக்ரான்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சு. டைமரை செட் பண்ணிட்டு தூங்க போயிட்டாங்க. ஸோ அதே சமயம் தான் இந்த க்ராக்ஸுங்கிறது வந்து டி இவால்வ் ஆயிருச்சு, அதாவது எவல்யூஷன் தான், ஆனால் பேக்வேர்ட்ஸ்லன்னு சொல்லலாம். ஸோ வந்து அந்த மாதிரி பின்னோக்கி உருமாறி போனனால அவங்க வந்து இப்போது க்ர ஆர்க்ஸாக மாறிட்டாங்க. அதாவது க்ராக்ஸ்லேருந்து ஆர்க்ஸாக மாறிட்டாங்க. ஆர்க்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், போர் போர் போர், சண்டை போடுறது தான் அவங்களுக்கு சந்தோஷமே. ஸோ போர் செய்யறதுக்கு யாருமே இல்லைங்கிறதுனால அவங்க வேறு கேலக்சியை ட்ராவல் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க, யாராச்சும் போர் செய்யறதுக்கு இருப்பாங்களான்னு சொல்லிட்டு. அதே சமயம் தான் இந்த எல்டாஸ், உங்களுக்கு வந்து நீங்கள் உருவாக்கப்பட்டதே வந்து போர் செய்யறதுக்காக தான். உங்க உங்களுக்கு சாகா வரம் வேறு இருக்குது, இம்மோர்டாலிட்டி. ஸோ இப்போ உங்களோட பர்பஸ் போர் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அங்கே போர் செய்யறதுக்கு ஆள் இல்லை. உங்களுக்கு வந்து உங்கள் உருவாக்கினவங்களும் அழிஞ்சு போயிட்டாங்க. உங்கள்கிட்ட நிறைய நேரம் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த எல்டார்ஸ் என்ன பண்ணாங்கன்னா நிறைய நல்ல நல்ல ஹாபீஸை வந்து பழக ஆரம்பித்தாங்க. ஏன்னா டைம் நிறைய இருந்துச்சு, போர் அடிக்கும்ல. அப்போது ஆர்ட், அதுக்கப்புறம் மியூசிக்ஸ், டான்ஸிங், அந்த மாதிரி பல பல ஹாபீஸ் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பித்தாங்க. பட் இது ஒரு நிலைமை வரைக்கும் தான். ஏன்னா ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி செஞ்சால் போர் அடிக்கும் தானே. ஸோ அவங்க இன்னும் வேறு வேறு வியர்டான ஒரு இதுக்குள்ளே கூட இன்டல்ஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஸோ ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்மள்ட்ட என்னெல்லாம் ரேஸ் இந்த இடத்துல இப்போ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஜிப்சியன் ஸ்பேஸ் ரோபோட்ஸ், அதாவது நெக்ரான்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ச மூளையே அந்தளவுக்கு வேலை செய்யாமல் பயங்கரமாக சண்டை போடுறதுனே இருக்கிற ஒரு இனம், ஆனால் அந்த ஆர்க்ஸ், அதுக்கப்புறம் சைக்கிக் எனர்ஜியை பயன்படுத்தி ஏன்னா எல்லாத்தையுமே வந்து மேனிப்புலேட் பண்ணக்கூடிய அந்த எல்டார்ஸ், அதுக்கப்புறம் ஒரு தவக்கலை மாதிரி இருந்த இனம், ஆனால் இப்போ அழிஞ்சு போச்சு. அதாவது நம்ம ஓல்டு ஒன்ஸை தான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வார்ஹேமர் டைம்ல நம்மள்ட்ட மூணு ரேஸ் இருக்குது. இப்போ இந்த இன மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பர்பஸ்க்காக அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. நெக்ரான்ஸ் வந்து தூங்க போயிட்டாங்க, ஆர்க்ஸ் வந்து ஃபைட்டுக்காக வேறு இடத்துக்கு போயிட்டாங்க, ஐ மீன் வார்க்காக வேறு இடத்த நோக்கி போயிட்டாங்க. எல்டார்ஸ் அவங்க கேலக்ஸி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகி எல்லாத்தையுமே கான்கர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஐ மீன் ஆள ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸ்லோ வந்து இப்போது இந்த பல மில்லியன் வருஷம் ஸ்பேன் ஆன இந்த வார் ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னே சொல்லலாம். அது வந்து வில்லிங்கே கிடையாது, என்ஸ்லேவர் பிளேக்கு வந்ததுனால தான். இப்போ எல்லாருமே அவங்கவுங்க திசையில் ஒவ்வொரு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னதான் நடந்துச்சு பார்க்குறீங்கன்னா அங்கே தான் நம்ம இன்ட்ரடக்ஷனே வரும். அடுத்த சாப்டரில் உங்களை சந்திக்கிறேன், ரைஸ் ஆஃப் ஹியூமனிட்டி. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் கைஸ். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamilan forty K.